ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, உனக்கு தெரியாத ஒரு விஷயத்தை இன்று நான் சொல்ல வந்தேன் என்று நினைக்கிறாயா? உனக்கு எல்லாம் தெரியும் என் தங்கமே. அனைத்தையும் தெரிந்து வைத்துக் கொண்டுதான் எதுவும் தெரியாதவள் போல் நடித்து வருகிறாய். நீ எத்தனை புத்திசாலி என்பது எனக்கு தெரியாதா என்ன? எல்லாம் அறிந்து கொள்வாய். ஒருவரின் பார்வையிலேயே அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரிந்து கொள்வாய். ஒருவர் பேச்சிலேயே அவர்கள் எப்படிப்பட்டவர் என்பதை புரிந்து கொள்வாய். ஆனாலும் விதி உன்னையும் விட்டதா என்ன? நல்லவர்கள் என்று நம்பித்தானே அவர்களையும் உன் வீட்டிற்குள் விட்டாய். ஆனால் என்ன நடந்தது? அந்த நல்லவர்களின் குணம் உனக்கு தெரிந்தவுடன் அதை எப்படியாவது துண்டித்து விட வேண்டும் என்று நினைத்த நேரத்தில் அவர்களின் உக்கிரமான எண்ணங்கள் உன்னை தாக்க தொடங்கிவிட்டதே என் தங்கமே. அதற்காகத்தான் நான் கூறுகிறேன், யாரிடமும் அளவோடு இருப்பது நல்லது என் தங்கமே. அதிகமான பழக்கங்கள் வைத்துவிட்டு உடனடியாக அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நினைத்தால் அவர்களின் எண்ணங்கள் மிக கொடூரமாக மாறிவிடும். தங்கமே, ஒருவர் உனக்கு சாபம் விடுகிறார்கள் என்றால் அவர்கள் அத்தனை உத்தமர்களாக இருந்தால் மட்டுமே அந்த சாபம் உனக்கு பலிக்கும். இங்கே உத்தமர்கள் என்று யாரையும் சொல்ல முடியாது என் தங்கமே. எல்லோரது மனதிலும் சிறிதளவு கலக்கம் இருந்துதான் ஆகிறது. அவரவர் மனதிற்குத்தான் தெரியும் அவரவரின் தவறுகள். ஆனால் அதை இங்கே ஒத்துக்கொள்ள எவரும் தயாராக இல்லை என் பிள்ளையே. இப்படிப்பட்ட ஒரு நட்பால் உன் வாழ்க்கை இப்போது சீரழிந்து வருகிறது. ஒரு புறம் உறவுகள், ஒரு புறம் உன் இரத்த உறவுகள். இதெல்லாம் பத்தாது என்று நட்பு என்று உனக்குள் வந்து இப்போது துரோகியாக மாறி நிற்கும் இந்த ஒரு உறவை பற்றித்தான் இன்று பேச வந்தேன். உனக்கு தெரியாது என் தங்கமே, ஏனென்றால் அவளின் வீட்டுக்குள் நீ இப்போது செல்லவில்லை. எனக்கு தெரியும் அங்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று. நடை, உடை, பாவம் என்று அத்தனையும் உன்னை போல் மாறியிருக்கிறது என் தங்கமே. என்னென்ன நீ செய்கிறாய், என்னென்ன நீ செய்து வைத்திருக்கிறாயோ அத்தனையும் அதுபோல அவளின் வீட்டிற்குள் மாறியிருக்கிறது. அத்தனை பொறாமை எண்ணம் உன்மேல், அத்தனை வயிற்றெரிச்சல் உன்மேல், அத்தனை பொறாமை எண்ணத்தோடு உன்னிடம் இருந்து இப்போது பறிக்க நினைப்பது என்ன தெரியுமா?
முழுமையாக உன்னிடத்தில் இருந்து அவளின் வசமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று ஒன்றை அவள் விரும்பிக் கொண்டிருக்கிறாள். அது உன்னிடத்தில் இருக்கக்கூடாது, அவளுக்கு சொந்தமாக வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறாள். அது உனக்கும் தெரியும். ஆனால் நீ மௌனமாக இருக்கிறாய். தெய்வம் பார்த்து கொள்ளும் என்று மௌனமாக இருக்கிறாய். அதுவும் நல்லதுதான் என் தங்கமே. சரிக்கு சமமாக நாம் செய்தால் அவளுக்கும் உனக்கும் வித்தியாசமில்லாமல் போய்விடும். அன்பு பிள்ளையே, இன்று அதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டத்தான் வந்தேன். உன்னுடைய வீட்டில் இருந்து வலது புறமாக செல்லும் வழியில் அவளின் வீடு இருக்கிறது. அங்கே இருந்து அவளின் நோட்டம் அத்தனையும் உன் மீதுதான் இருக்கிறது. உனக்கு கெடு வைத்து காத்திருக்கிறாள், உன்னிடமிருந்து அதை பறிக்க வேண்டும் என்று. தப்பித்துக்கொள் பிள்ளையே. கெடுதல் செய்பவர்களுக்கு எத்தனை சுறுசுறுப்பு. தூங்காமல் கண் விழித்து உன்னை நோட்டமிட்டுக் கொண்டு உன்னிடத்தில் இருந்து பறிக்கும் வரை எனக்கு உறக்கமில்லை என்று திரிகிறாள் அவள். அன்பு குழந்தையே, அதை தடுத்து நிறுத்த வேண்டும். உன்னிடத்தில் இருந்து அவள் பறிக்க வேண்டும் என்று நினைப்பது சாதாரண விஷயமல்ல என்பது எனக்கு தெரியும். தங்கமே, தயங்காதே, குழம்பாதே, பயப்படாதே. நான் இருக்கிறேன். இத்தனை விஷயங்களையும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கும் எனக்கு தெரியாதா? நான் சொல்வதை கேள். அன்பு பிள்ளையே, மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் வந்து கூறுகிறேன் என்று நினைக்காதே. இதன் மூலம் உனக்கு திருப்பம் கிடைக்கும். 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் 108 மூலிகைகள் கலந்த சாம்பராணியையும் செய்வினைக்காக செய்யப்படுகிற ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி உன் வீட்டிற்குள் நான் சொல்வது போல் செய். இவளல்ல, இவளைப் போல எத்தனை பேர் வந்தாலும் சமாளித்து உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்வாய். ஓம் சக்தி. நன்றி.